ஒருத்தர். இந்த 3 அமைச்சர்கள் செய்யாததை ஒரு எம்பி செய்ய போறாருங்களா? யாராவது நண்பர்கள் இங்க ஈரோடு பாராளுமன்ற தொகுதி இல்ல நான் திமுக ஓட்டு போடுறேன், திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நமக்கு வேண்டும் என்று நினைத்தால், ஒரு திமுக முதலமைச்சர் செய்யாததை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 3 அமைச்சர்கள் செய்யாததை ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் செய்ய போறாருங்களா? கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஈரோடு என்பது நீங்கள் தெரியும், போடக்கூடிய வாக்குல எந்தவித வலிமையும் கிடையாது. அந்த பாராளுமன்ற உறுப்பினரால் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வரும் பொழுது Modi ஐயாவுடைய நேரடி பார்வையில ஈரோடு இருக்கும் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இதாங்க ஐயா. அதனால திமுகவுக்கு ஓட்டு போட்டு நம்ம எந்த சாதனையை பண்ண போறது இல்லைங்க ஐயா. ஏன்னா அவங்க மேலே ஆட்சி அமைக்க போறதில்லை. 400 பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி பாரத பிரதமர் நரேந்திர Modi அவர்கள் தான் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்பது உறுதி செய்யப்பட்ட விஷயம். அது உறுதி செய்யப்பட்ட விஷயம். யாருக்கும் அதில் எந்த தடுமாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது கண்ணும் காதுமாக இருக்கக்கூடிய அண்ணன் விஜயகுமார் அவர்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில வெற்றி பெற்று இங்கே வரும் பொழுது ஈரோட்டுக்கு தேவையான எல்லா வசதிகளும் கூட அவர்களால் செய்ய முடியும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அது மட்டுமல்ல சகோதர சகோதரிகளே, 2024 ஒரு சரித்திர தேர்தல். இது போன்ற தேர்தல் திரும்ப கிடைக்காது. ஏன் சரித்திர தேர்தல் என்றால் யார் பிரதமர் ஆகப் போகின்றார்கள் என்று தெரிந்து ஓட்டு போட போறோம். 1952 இந்தியாவுடைய முதல் பாராளுமன்ற தேர்தல் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறாங்க, பெரிய சுதந்திரத்துக்கு பிறகு. எமர்ஜென்சிக்கு பிறகு ஜனதா கட்சி ஆட்சிக்கு வருது, அதுவும் தெரியுங்க ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி. 2 தேர்தலுக்கு பிறகு இன்னைக்கு ஒரு தேர்தல் வாக்கு செலுத்துவதற்கு முன்பே யார் பிரதமராக வரப்போகின்றார்கள் தெரிஞ்சு ஓட்டு போடுறோம்னா அது 2024 பாராளுமன்ற தேர்தல் என்று நாம் மறந்துவிடக்கூடாது. ஐயா, உங்களுக்கு தெரியும் யார் பிரதமராக வருகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு நமக்கு தெரியும் நம்முடைய வாக்கு பிரதமரை வலிமைப்படுத்த வேண்டுமோ தவிர எதிர்கட்சி நண்பர்களுக்கு வாக்களித்து தேவையில்லாம நம்முடைய ஓட்டுனால எந்த பயனும் இல்லாம ஒரு வேலையை நம்ம செய்யக்கூடாதுங்க ஐயா. அதனால்தான் அன்பார்ந்த மக்களை, நம்முடைய ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய அன்பு சொந்தங்களை, நீங்கள் எல்லாம் களத்துல மக்கள்கிட்ட அந்த ஒரு விஷயத்தை சொன்னீங்கன்னா போதும், நமக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து சைக்கிள் சின்னத்துல அண்ணன் விஜயகுமார் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இவர் வந்தால் மட்டும்தான் ஈரோடை பொறுத்தவரை நேரடி கண்காணிப்புல, பிரதமருடைய நேரடி கண்காணிப்புல ஈரோடு பாராளுமன்ற தொகுதி இருக்கும் என்கின்ற வாதத்தை நீங்க வைக்கணும். திமுக காரங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு எல்லாம் பாருங்க, இளைஞரணி சீட்டு கொடுத்திருக்கிறாங்க, உதயநிதி ஸ்டாலின் மேற்பார்வையில் இருக்கு, 3 அமைச்சர்கள், எவ்வளவு பணம் வேண்டுமானாலும் ஈரோடு பாராளுமன்ற தொகுதியில செலவு செய்யலாம். இதான் வெளியே மக்கள் பேசுகிறார். ஆனா நம் முன்னால் இருக்கக்கூடிய அந்த சாமானியன் பவானியிலிருந்து கோவை வரை தேசிய நெடுஞ்சாலையில 10,000 மரக்கன்றுகள் நட்டிருக்கின்றார். 10,000 மரக்கன்றுகள்.
நட்டு வளர்க்கிறார்கள். ஐயா, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படை தகுதி என்னன்னா ஒரு மக்கள் சேவகனாக இருக்க வேண்டும். அடிப்படை தகுதி. எம்பி எலெக்ஷன்ல அடிப்படை தகுதி.